நிச்சயதார்த்தம் முடிஞ்சு அதெல்லாம் முடிஞ்சிச்சுங்களா. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு வாரம் கேப் இருந்துச்சு. கல்யாணம் கல்யாணம் நான் கல்யாணம் வந்து ஒரு வேற நாங்கள் இருந்த தோட்டத்து பக்கத்துல இன்னும் கொஞ்சம் பெரிய வீடாக இருந்துச்சு. அவங்க வீட்டில் வச்சுருந்தாங்க. பாட்டெல்லாம் போட்டு பாடிக்கிட்டு இருக்குது, எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. சொ சொந்த பந்தம்லாம் நிறையா வந்துக்கிட்டும் போய்கிட்டும் அப்படி இருக்கிறாங்க. நான் என்ன பண்ணுறேன் தெரியுங்களா? பொண்ணு அழைக்க வர்றாங்க. அப்பவும் பாவாடை தாவணியோட தான் இருந்தேன். எந்த புடவையோ எது கட்டி மேக்கப் அதெல்லாம் எதுவும் இல்லை. மாட்டு கன்றுக்குட்டி பிடிச்சி சாயந்தரம் ஆயிடுச்சு, ஒரு அஞ்சரை இருக்கும், பிடிச்சி கட்டணும். யாரும் இல்லைலாம் அங்கே போயிட்டாங்க, அந்த கல்யாணம் நடக்க அங்கே போயிட்டாங்க. அப்புறம் நான் அந்த கண்ணு கன்றுக்குட்டி போய் கா காட்டுக்குள்ளேருந்து அது கைக்கே சிக்கமாக நின்றுச்சு. ஓடி ஓடி அதை பிடிச்சி விரட்டி கொண்டு வந்து கட்டிட்டு, ரெண்டு கன்றுக்குட்டி மாட்டு கன்றுக்குட்டி ரெண்டையும் கட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு வந்து நிறைய ஓரமுறையெல்லாம் உட்காந்துருந்தாங்க. அப்புறம் பேசிக்கிட்டாங்க, பொண்ணு புள்ள பாரு கல்யாணத்துக்கு கூட கண்டுக்காம மாட்டுக்குட்டி மாட்டுக்கண்ணை போய் பிடிச்சி கட்டிட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்குது, நல்லா வேலை செய்ய மாட்டேங்குது, கரெக்டான பொண்ணு அப்படின்னு பேசிக்கிட்டாங்க. எனக்கு அது ஒரு பொருட்டாவும் தெரியல, பெருசாகவும் தெரியல. அது அது அப்படியே போயிடுச்சுன்னா அப்புறம் கூட்டிகிட்டு போனாங்க. கூட்டிகிட்டு போகிறவர் கூட்டிகிட்டு போகிறப்ப ஒரு ஜென்ஸு அவங்களுடைய சொந்த சொந்த தரப்பில் வந்து ஒரு ஜென்ஸ் ஒருத்தர் வந்திருந்தாங்க. அவர் இறந்துட்டார் இப்போ. அவர் வந்து ட்ரிங்க் போ பண்ணியிருந்திருக்காரு, எனக்கு தெரியல அதை பற்றி, அதெல்லாம் என்னன்னே தெரியாது. அப்புறம் அவங்க வேக வேகமாக நடந்து போனார். நான் என்ன பண்ணேன், அவருக்கு பின்னாடி நான் நடந்து தான் போனேன், பக்கத்துல தான் நடந்து தான் போனோம். அப்புறம் நானும் வந்து வேகமாக நடந்து போனேன். அப்புறம் எங்கள் பெரியப்பாவுடைய பொண்ணு வந்து எங்கள் அக்கா, அவங்க வந்து செல்வி அப்படிலாம் நடந்து போகக்கூடாது, மெதுவாக நடந்து போ அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் நான் மெதுவாக நடந்து போனேன். போனதுக்கப்புறம் மாப்பிள்ளை வந்தாங்களோ வரலையோ அது எனக்கு தெரியாது, அதெல்லாம் தெரியல. போனால் எனக்கு ஒரு ரூம் இருந்துச்சு, அதில் உட்கா பேசிக்கிட்டெல்லாம் உட்காந்துருந்தேன். வர்றவங்க தெரியுமில, அப்புறம் எல்லாம் உள்ள வந்து பொண்ணை பார்க்கறது மாப்பிள்ளை பரவா பார்ப்பாங்கல்ல, அப்படித்தான் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் அந்த நைட்டு தூக்கமில்ல, எல்லாம் அங்கிட்டும் இங்கிட்டும் முழிச்சுக்கிட்டு வேலை எதுவும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, ஒரு தூக்கம் இல்லை. இதில் இன்னொரு இது என்ன அப்படின்னா, எனக்கு தாய் மாமன் ஆகணும். எங்கள் அம்மாவோடைய சித்தப்பா பையன், அவர் வந்து தாய் மாமன் எனக்கு. அவருடைய பையன் வந்து கல்யாண ஏஜில் இருக்காங்க, கல்யாணம் முடிக்கிற அந்த வயசுக்கு இருந்தாங்க. ஒரு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு இருந்திருக்கும் அவருக்கு, அவ்வளோதான், சின்ன வயசு. ப சூப்பராக இருப்பாங்க, நல்லா அழகாக கலராக நல்லா இருப்பாங்க. அவங்க எங்கள் எங்கள் அம்மாவுக்கு வந்து சித்தப்பா பேரன், சித்தப்பா பேரன். எங்கள் அம்மா அவங்களுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு கனவு கண்டுக்கிட்டு இருந்தாங்க. சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, அவங்கள பற்றி போயிட்டு வந்தா இந்த மாதிரி வந்திருந்தா அப்படி இங்கே ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்தா அப்படி பார்த்து நல்லா பேசினா அப்படி அத்தா அத்தைன்னு பேசினா அப்படி இதெல்லாம் சொல்லி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. வேலை செய்கிறப்ப காட்டில் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. கூலி ஆளுகளாம் வருவாங்களா அவங்ககிட்ட. நானும் கூட செஞ்சுக்கிட்டு இருப்பேன்ல. அப்போ என்னையும் அறியாமல் ஒரு மைண்டு வந்து அவங்க பார்த்துருக்குற அவங்கள எனக்கும் நல்லா பிடிக்கும் அவங்கள, நல்ல டைப்பு, டென்த் வரைக்கும் படிச்சிருந்தாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா வந்து கொடுக்க மாட்டேன்ட்டாரு. அந்த காலத்தில் எங்கள் அப்பாவுக்கு வந்து பொண்ணு கேட்குறப்ப அவங்க சித்தப்பா அந்த பையனுடைய அப்பா ஐயன் பொண்ணு கொடுக்க மாட்டேன்ட்டாரு எங்கள் அப்பாவுக்கு. அதனால எங்கள் அப்பா நான் என் பொண்ணை கொடுக்க மாட்டேன் உங்களுக்கு அப்படின்ட்டாரு. ஓரளவுக்கு வசதி தான், அவங்க ஓரளவுக்கு இருந்தாங்க, பரவாயில்ல, ஓடிட்டு இருந்துச்சு.
அப்புறம் அது அப்படியே போய்கிட்டு இருக்கிட்ட மைண்டில் ஒரு சரி அம்மா சொல்கிறாங்களே அது உண்மையாக அதுதான் நடக்கும் நம்மளுக்கு அப்புறம் ஒரு கனவுல அதுதான் கனவு கண்டுக்கிட்டு இருந்தது ஒரு மைண்டில். அதுக்கப்புறம் வந்து ஒரு நாள் கல்யாணத்துக்கு போயிட்டு ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் போயிட்டு வந்து அங்கே சந்திச்சிருக்காங்க. சந்திச்சிருக்கும் போது கேட்டிருக்காங்க யாரோ, அவங்க அவ அவருடைய சொந்த அத்தை பொண்ணு ஒன்று இருந்துச்சு. அது கொஞ்சம் என்னை விட கலராக இருக்கும். அது நல்ல பொண்ணு தான். அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணுறியா, எங்கடா கல்யாணம் பண்ணுறேன்னு கேட்டிருக்காங்க. நான் கட்டினா இடையகோட்டா அத்தை பொண்ணை தான் கட்டுவேன், நான் அவங்க அங்கே எங்கேயும் கட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கா. அப்படி இதெல்லாம் அவங்க சொல்லியிருந்துருக்காங்க. நாங்கள் ஒரு ஒரு கோயில் திருவிழாவில் போய் சந்திச்சு அவங்கள பார்த்து ஜாலியாக விளையாண்டுக்கிட்டு அந்த மாதிரிலாம் இருந்துட்டு வந்தோம். நிறைய நான் மட்டும் இல்லைன்னா என்னோட என்னோட ஏஜில் வர்றவங்களா சொந்த பந்த பொண்ணுங்களா இருப்பாங்களா அந்த மாதிரி இதில் இது வந்தோம். அப்புறம் ஒரு கனவு மைண்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு இருந்துச்சு. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் சின்ன வயசு, அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு வந்து வயசு ஒரு ஓரளவுக்கு பதினேழு அப்படி வர்றப்ப அவங்களுக்கு கான்டாக்ட் பண்ண முடியல. எங்கள் அப்பா கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டே இருந்தாரு. அதனால எங்கள் அம்மா கொஞ்சம் ஓரளவுக்கு இருந்தாங்க. அப்புறம் எனக்கு ஒரு ஒரு ஏக்கம் கூட இருந்துச்சு, அவங்களுக்கு எப்படியா லெட்டர் எழுதி போட்டு வர வச்சு பேசி பார்ப்போமா, எங்கள் அப்பா கொடுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு தோணிக்கிட்டு இருந்துச்சு. நான் அதுக்கப்புறம் அவங்கள பார்க்கவே கிடையாது. சின்ன வயசுல ஒரு பதினாலு இருக்கும் அந்த ஏஜ்ல தான் அவங்கள பார்த்துக்கிட்டு இருந்தா பார்த்தேன். அதுக்கப்புறம் வந்து அவங்கள எதுவும் கான்டாக்ட் பண்ண முடியல. ஃபைனான்ஸு வைக்க போயிட்டாங்க, ஃபைனான்ஸு கடை அந்த இதுக்கு போயிட்டாங்க. அப்போ பேசிக்கிட்டு இருந்தோம், லெட்டருக்கு இது போட முடியுமா, அட்ரஸும் தெரியல ஒன்றும் தெரியல அப்படின்னு நான் பேசிக்கிட்டு இருந்தேன். அது ஒன்றும் செட் ஆகலை. அப்புறம் எங்கள் அம்மா என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, உங்கள் அப்பாவுக்கு தெரியாமல் உன்னை அனுப்பிச்சி விட்றேன், பஸ் ஏற்றி விட்றேன், நீ அங்கே போய் இறங்கி போயிரு அப்படின்னாங்க. எனக்கு அது பிடிக்கல அந்த வார்த்தை. அம்மா எனக்கு அப்படிலாம் வேண்டாம்மா, அப்பாவை ஏமாத்துற மாதிரி இருக்கும், நான் மாண்டம்மா வேண்டாம்மா, அப்பா சொல்கிறதே கட்டிக்கிறேம்மா அப்படின்ட்டேன். ஏன்னா எவ்வளோதான் லவ் இருந்தாலும் அந்த விஷயத்தில் எனக்கு வந்து இதாக இருந்துச்சு. அந்த நைட்டு கல்யாணத்தன்னைக்கு நைட்டு அவங்க அப்பா வந்திருந்தாரு. வந்திருந்தப்போ ஒன்று பொண்ணால என்னமோ பேசிக்கிட்டு இருந்தாங்க. பேசங்காட்டி அவர் கொஞ்சம் ஃபீல் பண்ணி, எங்கள் அப்பா கொஞ்சம் வசதியாக இருந்தாங்க, எங்களை விட அவங்க கொஞ்சம் வசதி கம்மியாக இருந்தாங்க. எங்கள் அம்மா பார்த்தது என்னென்னா, அழகான பையன், நல்ல பையன், நமக்கு தெரிஞ்ச பையன், அங்கே கொடுக்கலாம் அப்படிங்கிற அவங்க மைண்டு, சொந்தத்துக்குள்ளே ஒன்றுக்கு ஒன்று இருக்க இருந்துக்குவாங்க அப்படின்ட்டு. ஆனால் அவங்க எங்கள் அப்பா வந்து இது சொன்னதுனால எங்கள் அம்மா கொஞ்சம் ஒரு மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. எங்கள் மாமா வந்து அந்த நைட்டில் ஏதோ ஒரு ஃபீலிங்காக பேசிக்கிட்டு இருந்தார். எங்கள் அம்மா சொன்னாங்க, நடந்து முடிஞ்சிருச்சு, நீ என்ன பண்ண முடியும், அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, அது வாட்டில் இருக்க வேண்டியது, என்ன பண்ணுறது அப்படின்னாங்க. அந்த நைட்டில் கூட எங்கிட்ட வந்து சொல்லி, விடிகாலம் நாலு மணிக்கு ஒரு பஸ்ஸு, நாங்கள் கல்யாணம் வச்சுருந்தோம்ல அந்த இடத்து அந்த இடத்துல பஸ் ஸ்டாப் இருக்குது. அந்த ஊருக்கு போக வேண்டிய பஸ்ஸு காலையில் நாலு நாலே முக்காலுக்கு வரும், அங்கே நாலரைக்கு வரும் விடிகாலம். அந்த பஸ் வர்றப்ப அந்த பஸ்ஸில் ஏற்றி விட்டுறலாம் அப்படின்னு எங்கள் அம்மா ஒரு ஐடியா பண்ணிட்டேன். கல்யாணம் நடந்துகிட்டு இருக்குது, விடிய விடிய பாட்டு போ சமையல் கிமையல் எல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. அந்த பஸ் வர்றப்ப கூட்டி போய் ஏற்றி விட்டுறலாம் அப்படின்ட்டு எங்கள் அம்மாவுக்கு ஒரு ஐடியா. என்ன பண்ணுனாங்க, வா வெளியே கொஞ்சம் அந்த பக்கம் போயிட்டு வரலாம் அப்படின்னாங்க. சரி நானும் அந்த பாவாடை தாவணி தான் போட்டிருந்தப்ப சரி வந்தேன். வந்ததுக்கப்புறம் சொன்னாங்க என்கிட்ட, இது மாதிரி நான் பஸ் ஏற்றி விட்றேன், அதுக்கு தெரியாமல் காசு கொடுத்தாங்க, இந்த பஸ்ஸில் போய் அரவக்குறிச்சியில் போய் இறங்கி அங்கே போயிடுறியா அப்படின்னாங்க. ஏன்னா எங்கள் மாமாவும் தான் இருக்காங்க, அவரையும் அவரையும் கூட அனுப்பிச்சி வச்சு ஏத்தி விட்டுட்டு போயிடுறேன் அப்படின்னாங்க. நான் அழுதுட்டேன், வேண்டாம்மா நான் போமாட்டேன், அப்பா ரொம்ப மனசு நொந்துருவாரு, வேண்டாம் அந்த இது அந்த ஆசையே வேண்டாம்மா, கடவுள் புண்ணியத்தில் அவங்க என்கிட்ட இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு விட்டுட்டேன். அந்த அதோட முடிஞ்சிச்சு. அப்புறம் கல்யாணம் எனக்கு முடிஞ்சிருச்சு, அது இதாயிருச்சு. கொஞ்ச நாள் நினைவுகள் வரல எனக்கு, அவங்கள அப்படியே மறந்துட்டேன். அந்த ஏஜ் இதுல மனசுக்குள்ள இருந்து மறந்துட்டேன். அது எங்க வீட்டுக்காரர்கிட்ட கூட நான் சொல்லியிருக்கிறேன். அது வேணா யதார்த்தமா நடந்தது, அவங்க வீட்டுக்கு வரவும் இல்லை. பதினாலு வயசுல பார்த்தது, அதுக்கப்புறம் அவங்கள பார்க்கவே கிடையாது. ஆனால் லாஸ்ட்ல ஒரு நாள் வந்து எங்க அம்மா எ- எங்க அப்பா இறந்தப்ப எங்க அம்மாவுக்கு புடவை எடுத்து கொடுக்கணும் அவங்க அந்த சரத்து அந்த ஒரு இது இருக்கும்ல அது, அதுக்காக ஃபோன் பண்ணி அவங்ககிட்ட பேசினேன். அப்போ லாஸ்ட்ல வந்தப்ப பார்த்தப்ப கொஞ்சம் வயசாயிட்டாங்க. அன்னைக்கு அதுதான் நான் பார்த்தேன். ரெண்டு டைம் மூணு டைம் பார்த்தேன் அவங்கள, அவ்வளோதான் லைஃப்ல. அப்புறம் கல்யாணம்லாம் முடிச்சுட்டு எங்கள் வீட்டுக்காரர் வந்து ரொம்ப ஒரு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கப்ப எனக்கு மைண்டு ஃபுல்லாக அவங்க மேலே தான் போக ஆரம்பிச்சது. இவர் இப்படியே பண்ணுறாரு, அவங்கள கட்டியிருந்தாலும் நல்லா இருக்குமே, இப்போ என்ன பண்ணுறது? ஆனால் அவங்க அதுக்கப்புறம் நாலு மூணு நாலு வருஷத்துக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணாங்க. ஆனால் நல்லா அவங்களும் நல்ல ஒரு பொசிஷனில், அந்த பொண்ணு சூப்பரான பொண்ணு தான், நல்ல பொண்ணு தான். பத்து பவுன் நகை போட்டே கட்டினாப்படி. அப்போ கொஞ்சம் பிக்கப் ஆகிட்டாங்க. அப்புறம் எங்கள் வீட்டுக்காரனால எதுவும் சம்பாதிக்க முடியல. அந்த அவங்க வந்து தோட்டம் வீடு காடு அது மாதிரி நிறைய சம்பாதிச்சாப்படி. அப்போ எங்கள் எங்கள் எங்களுது வரைக்கும் பெரிய பிரச்சனையாக இருந்துச்சு. ஏன்னா எங்கள் அப்பா தான் கொடுத்து காப்பாற்றுற சூழலை வந்துருச்சு. எங்கள் ஃபேமிலி ஃபுல் அண்ட் ஃபுல் எங்கள் அப்பாவை தான் பார்த்தாரு. அப்போ வந்து எங்கள் அம்மா சொல்லிக்கிட்டு இருந்தது, அங்கே கொடுத்துருந்தா கூட ஆகும், அது ஒன்றும் இல்லாமல் நாசமாக போயிடுச்சு, இப்படி கொடுத்து இந்த பிள்ளைய கொடுத்து வாழ்க்கை கெட்டு போச்சு அப்படின்னு டெய்லியும் சொல்லி சொல்லி சண்டை கட்டிக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் எங்கள் அப்பா ஒன்றுமே பேச மாட்டார். என்ன பண்ணுறது, தலையெழுத்து இருந்திருக்க மாட்டேங்குது, முடிஞ்சிருச்சுமாங்க. அது அப்படியே முடிஞ்சிருச்சு. இப்போ அவர் எங் என்னுடைய மாமா பையன் நான் கட்டணும்னு நினச்சிட்டு இருந்தேன் பாருங்க, அவர் இறந்துட்டார். இப்போ இல்லை, இறந்துட்டாரு. அந்த எங்கள் அம்மா சோசியம் ஒரு ஜ சோசியர்கிட்ட கூட சோசியமும் ஜாதகமும் ஏதோ பார்த்து கேட்டிருக்காங்க, ரெண்டு பேர்த்துக்கு பொறுத்து இருக்குமா என்ன, எப்படி கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. எங்கள் அம்மா மட்டும் தனியாக போய் கேட்குறப்ப, அந்த பையனுக்கு கொடுத்தீங்கன்னா உங்கள் பொண்ணுடைய வாழ்க்கை பாதியில் தான் முடிஞ்சிடும், ஃபுல்லாக அவங்க வந்து நீடிச்சு வந்து இருக்க மாட்டாங்க, அவரு கொஞ்ச நாள் இறந்துருவாரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்ப இது பண்ணுறது வந்து அப்படி இருக்காது, நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதையும் எங்கள் அம்மா போய் கேட்டு வந்துட்டு ஒரு நாள் என்கிட்ட சொன்னாங்க, அங்கே நான் எப்படியாவது பண்ணி வச்சிடலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஆனால் அது பார்த்தோம்னா இது மாதிரி பாதியிலே இதாயிரும்னு சொல்லி இருந்துச்சு அப்படின்னு கூட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அதெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ ஆனால் இப்போ அவங்க இறந்துட்டாங்க. என்ன பண்ணுறது, ஒரு ரொம்ப ஃபீலிங் ஆச்சு. வேறு விதமாக இல்லை, ஒரு மனிதர் வந்து லாஸ்ட்டில் எங்கள் அப்பா எங்கள் அம்மாவுக்கு வந்து புடவையெல்லாம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் வந்திருந்தாங்க. புடவை எடுத்து கொடுத்துட்டு போயிட்டு ஒரு சின்ன பிரச்சனைனால கடன் பிரச்சனை, கடன் ஆயிட்டாங்க. கடன் பிரச்சனைனால அவரு ஒய்ஃபு ஒரு பையன் இறந்துட்டாங்க. இன்னொரு பையன் பையனும் பொண்ணும் நினைக்கிறேன், ஆ மூணு ரெண்டு பையன் ஒரு பொண்ணு போல இருக்குது. இன்னொரு பையனும் இன்னொரு பொண்ணும் வந்து அவங்க கூட எல்லாம் வேற அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஓ.